Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சிம்பிளான வெஜ் மீல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதான் சைவ விருந்து. நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு டெய்லி வைக்க நமக்கு டைம் இருக்காது. ஏதாவது ஒரு பொரியல் வைப்போம். இது வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது என்றைக்காவது இந்த மாதிரி வெஜிடேரியன் மீல்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம், பாயாசம் வச்சுருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கோங்க. கழுவி ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி தேவையான அளவு ரசத்துக்கும் சாம்பாருக்கும் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த சொரக்காவில் நான் கூட்டு செய்ய போகிறேங்க. இந்த சொரக்காவை வந்து பாதி மட்டும் நான் வச்சு செய்ய போகிறேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காய்கறிலாம் நல்லா கழுவிட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி முன்னாடி ஊற வச்சுக்கோங்க, புளி ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம சூப்பரான லஞ்ச் வந்து நம்ம தயார் பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பாருக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்காக, அதனால அவரைக்காயும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி அழுக்காக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு தண்ணி மாற்றி இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாமே தயாராக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கீரையும் நான் பொரியல் பண்ண போகிறேன். கீரை அலசும்போது அது கூட கொஞ்சமாக கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு தண்ணி மாற்றி இந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம் கீரையும். ஏன்னா கீரையில் வந்து சின்ன சின்ன பூச்சி இந்த மாதிரிலாம் இருக்கும். காலிஃப்ளவர் எப்படி அலசுவோமோ அதே மாதிரி பண்ணணும். இப்போ வந்து காய்கறிகள்லாம் கழுவி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பருப்பு வேக போட்டுடலாம். இரநூறு கிராம் துவரம் பருப்பு நான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு லிட்டர் நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த சாம்பார் ஒரு அஞ்சு பேர் ரெண்டு நேரத்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கோங்க. இல்லைன்னா வேறு எந்த குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் விட்டுக்கலாம். பருப்பு வந்து சீக்கிரமாக வேகும். அந்த குக்கரில் அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வலிஞ்சு வராது. ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்துடும். அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பருப்பு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ பருப்பு வேகிற டைமில் பார்த்தீங்கன்னா நான் காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. ஃபஸ்ட்டு கடுகு போட்டு பொரிய விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக வெந்தயம், ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மெத்தடில் சாம்பார் நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பொரிஞ்சோடனே ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாகவே நான் போட்டிருக்கிறேன். தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டு, ஏன்னா வெங்காயம் பருப்பு கூட இந்த மாதிரி சேர்ந்து வெந்து வரும்போது சாம்பார் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப வதக்க வேணாம், ஒரு கால்வாசி வதக்கணும்னா போதும். கூடவே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும், சாம்பாரும் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன வகையான கத்திரிக்காய் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான இதை நீங்கள் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் பருப்பு கூட சேர்த்து வேக வைக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு லைட்டாக சும்மா ஒரு பத்து செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும், ரொம்பலாம் வதக்க வேணாம் சாம்பாருக்கெலாம். கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்ச தூள் இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது இல்லாத பட்சத்தில் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அதில் கடையில் வாங்கின சாம்பார் தூள் எது வேணாலும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்ததுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக ஒரு முந்நூறு எம்எல் போல் தண்ணி சேர்த்துருக்குறேன். அப்படியே இந்த தண்ணி மட்டும் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருங்க. லைட்டாக கேப் விட்டுட்டு இந்த கத்திரிக்காவை ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்துலேயே நமக்கு அந்த போட்டிருக்கிற வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் முக்கால் பாகம் வெந்து வந்துடும். இப்போது முக்கால் பாகம் வெந்தவுடனே நம்ம பருப்பு வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கடையிறதுனாலும் கடைஞ்சிக்கோங்க. நான் எனக்கு வந்து இந்த மலர்ந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு கொஞ்சம் உங்களுக்கு சாம்பார் எந்த திக்னஸில் வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்துக்கலாம், ஏன்னா காய் வந்து முக்கால் பாகம் வெந்துருச்சு, அதனால ஒட்டுக்கா நான் புளி வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி அளவாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுடலாம். உப்பும் போட்டாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு கொதி வரட்டும், ஏன்னா காய் வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும், ஏற்கனவே முக்கால் பாகம் வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது சொரக்காய் கூட்டு. அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கூடவே அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். சொரக்காய் நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த சொரக்காயில் பாதி சொரக்காய் மட்டும் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அந்த சொரக்காயில் போட்டிருக்கிற பருப்பு கொலைய வேகக்கூடாது, நல்லா அப்படி மலர்ந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சொரக்காய் அந்த பருப்புலாம் நம்ம தேவையான அளவு வெந்திருக்கு. இப்போ சொரக்காய் கூட்டு தயார் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிஞ்ச உடனே தான் சீரகம் போடணும். ஒரு ரெண்டு மூணு வரமிளகா, நான் இந்த குண்டு மிளகாய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எந்த மிளகாய் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் மட்டும் நான் சேர்த்துருக்குறேன், போதும். இந்த அளவு போட்டோம்னா இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு சோம்பு கூட போட்டு நீங்கள் வதக்கலாம். இப்போ நல்லா வதக்கணுன்னே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு அரை மூடி துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் துருவின தேங்காய் போட்டு லைட்டாக மட்டும் தேங்காய் வதக்கலாம். அப்படியே நம்ம இந்த கூட்டு கூட சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி விட்டுருங்க. இப்போ உப்பு தேவையான அளவு இது கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு வந்து கடைசியாக போடுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு கொதி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான சுரக்காய் கூட்டும் தயாராகிடுச்சு. இப்போ வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுவும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் ஒன்றாவே போட்டுட்டு பாதி வேக்காடு மட்டும் பாதி மட்டும் நல்லா வதக்கிட்டு கீரையை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். சின்ன பாத்திரத்தில் செய்கிறேன்னு பார்க்காதீங்க. லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அது அப்படியே சுண்டிடும். அதுக்கப்புறம் மீதி உள்ள கீரையை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நான் எதுக்காக இது செய்கிறேன்னா, புதுசாக இந்த பாத்திரம் வாங்கினேன், அது ஆசையாக இருந்தது, அதனால் நான் இது செஞ்சுருக்கேன். இப்போது கீரை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், கீரையிலே நிறையா தண்ணி விடும். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ கீரை நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ அவ்வளோதாங்க, சுவையான கீரை பொரியல், மணத்தக்காளி கீரை பொரியல் நமக்கு தயாராகிடுச்சு. அடுத்தது அவரைக்காய், இந்த கோழி அவரை, நாட்டு அவரைன்னு சொல்லுவோம், அது வந்து பொரியல் பண்ணிடலாம். இது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு கடுகு போட்டு பொரிய விடுங்க. அப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு அந்த பருப்பு நிறம் மாறணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து ரொம்பலாம் வதக்க வேணாம், ஏன்னா காய் கூட நம்ம சேர்த்து வதங்கிரும். வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே நம்ம அவரைக்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பொடி பொடியாக. கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒட்டுக்காவே வதக்கலாம். சும்மா ஒரு முப்பது செகண்ட் அந்த மாதிரி வதக்கினோடனே லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விடுங்க, போதும், அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ கிளறிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா பிஞ்சு அவரைக்காயாக இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பத்து நிமிஷத்துலேயே காய் நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை மூடி துருவின தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவி போடுங்க. ஏற்கனவே துருவி வச்சதெல்லாம் போட வேண்டாம், டேஸ்ட்டு கிடைக்காது. இது நம்ம செய்கிறது எல்லாமே சிம்பிள் தான், ஆனால் நல்லா இருக்கும். அப்பப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் உரித்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ சுவையான அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ சிம்பிளான பாயாசம் செய்யலாங்க. ஒரு கால் கப் அளவுக்கு, அதாவது ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் பேனில் அப்படியே போட்டு வறுக்கணும். அது வறுக்கும்போது அப்படியே பொறி மாதிரி ஆகும். அப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு சேமியா சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி போட்டு அந்த சேமியா நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. கருகு விடக்கூடாது. சேமியாவோட நிறம் வந்து அப்படியே லைட் ப்ரௌன் ஆகணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான பாயாசம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி அதே பாத்திரத்திலே ஊற்றி நான் ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசி போட்டுக்கலாம். நல்லா பொறி மாதிரி வரணும், அப்போ தான் ஜவ்வரிசி சீக்கிரம் வேகும். இப்போ இந்த ஜவ்வரிசி அப்படியே வேக வைக்கலாம். அப்படியே லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சேமியா சேர்க்கணும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற நெய்யில் வறுத்த சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேமியாவும் சேர்த்துட்டு ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சேமியா ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஆற வச்ச பால் வந்து நான் ஒரு இரநூத்தம்பது எம்எல் நான் சேர்த்துருக்கேன். இது மொத்தமாகவே இந்த பாயாசம் ஒரு அரை லிட்டர் தான் நமக்கு வரும். அவ்வளோதான், சூப்பரான பாயாசம் நமக்கு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் செய்யுங்க. இப்போ ரசம் தாளிச்சிடலாம். புளி ரசம் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. புளி ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது பச்சை மிளகாய் பொரிஞ்சோடனே மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அப்படியே புளித்தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் லிட்டர் போல் இருக்கும். அதில் தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு போட்டு அந்த தாளிப்பு சேர்த்து கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ரசம் நமக்கு தயாராகிடுச்சு. ஃபைனலாக நம்ம அப்பளம் பொரிச்சிடலாம். அப்பளம் பொரிச்சிட்டோம்னா சிம்பிளான Lunch menu, அதாவது வெஜ் மீல்ஸ் வந்து நமக்கு தயாராகிரும். இதே போல் நீங்களும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எனக்கு இதை ரெடி பண்ண ஆயிடுச்சு. இந்த சைவ விருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.